என் நண்பர் ஒருத்தர் அவரோட சேஃப் மணி வச்சு ஒரு இடம் ஒன்று வாங்கலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டு கேட்டார். அவருக்கு என்ன டவுட்னா, நம்ம வந்து இடம் வாங்குறது ப்ரொமோட்டர்கிட்ட போய் டேரெக்டாக வாங்கலாமா இல்லை மார்க்கெட்டிங் ஏஜென்ட் மூலியமாக வாங்குறது சேஃபா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா Chennai க்கு மிக அருகில் டிடிசி அப்ரூவ்ட் லேஅவுட்டு, உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்டாக லோன் தர இந்த மாதிரி நிறைய விளம்பரங்கள் பார்த்துருப்பீங்க. மார்க்கெட் ஏஜென்ட் மூலியமாக வாங்கலாமா இல்லை ப்ரொமோட்டர்கிட்ட போய் டேரெக்டாக வாங்கலாமான்னு ஒரு டவுட் இருக்கும். உங்களுக்காகவும் என் நண்பருக்காகவும் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Yazhini YouTube channel.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். Chennai, Kanchipuram, Thiruvallur, Chengalpattu இந்த ஏரியாலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Sai Yazhini Builder மூலிமா இந்த மாதிரி Construction ஒர்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் சரி, தரமான முறையிலும் சரி, building எதுவும் Construction பண்ண வேண்டியது இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
லேஅவுட்டில் ஒரு land ஒன்று வாங்க போகிறீங்களா, அந்த land வந்து நீங்கள் யார் மூலியமாக வாங்க போகிறீங்க, ப்ரொமோட்டர் மூலியமாக வாங்க போகிறீங்களா, மார்க்கெட் ஏஜென்ட் மூலியமாக வாங்க போகிறீங்களாங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கிடுங்க. நீங்கள் வந்து ப்ரொமோட்டர் மூலியமாக வாங்கச்சுல அந்த ப்ரொமோட்டர் வந்து land ஓனர்லேருந்து என்ன மாதிரி பவர் ஆஃப் பட்டாணி வாங்கியிருக்காங்க, என்ன மாதிரி அவருக்கு பவர் இருக்குது, செல்லிங்க்கு எவ்வளோ பவர் இருக்குது, அவங்களால அட்வான்ஸ் எவ்வளோ வாங்க முடியும் அப்படிங்கிற டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிடுங்க.
சில இடத்துல plot வந்து மார்க்கெட்டிங் ஏஜென்ட் தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் மார்க்கெட்டிங் ஏஜென்ட் மூலியமாக வாங்கச்சல நீங்கள் அவருக்கு வந்து அட்வான்ஸ் வாங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் தான் அவங்களுக்கு வந்து ரைஸ் இருக்கும். ஒரு 1 லட்சமோ 2 லட்சம் மட்டும் தான் அவங்களால அட்வான்ஸ் வாங்க முடியும். ஆனால் அவங்க வந்து மார்க்கெட்டிங் ஏஜென்ட் தான் தவிர அவங்க land ஓனர் கிடையாது.
உங்களுக்கு வந்து கூட இருந்து எல்லாமே ஹைடன் பண்ணதுனால மார்க்கெட்டிங் ஏஜென்ட் தான் ஓனர்னு நம்பி சில பேர் வந்து மொத்த பணத்தையும் மார்க்கெட் ஏஜென்ட்டை வந்து கொடுத்துருவோம். பட் அந்த பணம் வந்து உண்மையான ஓனருக்கு போய் சேராது. அதனால நீங்கள் காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட ஓனர் யாரு, மார்க்கெட்டிங் ஏஜென்ட்க்கு வந்து என்ன மாதிரி அவங்க ரோல்ல இருக்காங்க, இந்த பணம் வந்து கரெக்டாக ஒரு பேர்ல போய் சேருதா, நீங்கள் இடத்த ஓனரை பார்த்து அவங்க பேர்ல செக்கோ காசை கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது.
நம்ம நார்மலாக நம்ம ஒரு இடத்த பார்த்து வாங்குறதோட ஒரு அப்ரூவ்ட் லேஅவுட் வாங்குறது வந்து சேஃபாக இருக்கும்னு நம்ம நினைப்போம். இந்த அப்ரூவ்ட் லேஅவுட் வாங்குறதுலையும் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கிடுங்க. ஃபஸ்ட்டு இடத்தோட லீகல் டாக்குமெண்ட் நல்லா செக் பண்ணிக்கிடுங்க. செகண்டு, இடத்தோட லீகல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, அப்ரூவ்டு ஸ்டேட்டஸ் என்ன மாதிரி ஸ்டேட்டஸில் இருக்குது, அது எந்த வருஷத்தில் வாங்கின அப்ரூவ்டு, அதோட ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கிடுங்க. மூணாவது, குவாலிட்டி ஆஃப் land, அந்த லேண்டை வந்து என்ன மாதிரி குவாலிட்டியில் இருக்குது, அந்த அப்ரூவ்ட் லேஅவுட் போட்டிருக்க லேண்டு வந்து என்னென்ன குவாலிட்டியில் அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ண மாதிரி இருக்குதா, கவர்மெண்ட் ரூல் படி கரெக்டான ரோடோட வித்து இருக்குதா, அதோட கார்னர் ஸ்பேஸ் கரெக்டாக இருக்குதா, அது உள்ள இபி சப்ளை, வாட்டர் சப்ளை, உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் எல்லா ஃபெசிலிட்டியும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வாங்கிடுங்க. நீங்கள் ஒரு இடம் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட லீகல் டாக்குமெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இடத்தோட லீகலை வந்து கரெக்டாக செக் பண்ணி வாங்கணும். இல்லைன்னா உங்களோட 15-20 வருஷம் உழைப்பு வந்து வீணாக போயிடும். அந்த இடத்தோட பட்டா எப்படி இருக்குது, அதோட தாய் பத்திரம் வந்து எப்போ வந்து இருக்குது, அந்த தாய் பத்திரத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் கை அந்த இடம் மாறி இருக்குது, இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இப்போ வரைக்கும் எல்லாம் கிளியராக ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத ஒரு நீங்கள் லாயரை வச்சு எல்லாமே க்ளீனாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்த வந்து வாங்கிக்கணும்.
நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய லேஅவுட் வந்து டிடிசி அப்ரூவ்ட் லேஅவுட்டா இல்லை சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட்டாங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிறங்க. Chennai லிமிட்டுக்குள்ளே வந்து சிஎம்டி அப்ரூவ்ட் வந்து கொடுப்பாங்க. அவுட் ஆஃப் Chennai யிலேருந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் அப்ரூவ்ட் லேஅவுட் வந்து கொடுப்பாங்க. அடுத்து ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, நீங்கள் வாங்கக்கூடிய லேஅவுட் வந்து கொஞ்சம் பெரிய லேஅவுட் 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்ததுன்னா கம்பல்சரியாக ரேரா அப்ரூவ்டு இருந்தால் மட்டும் அந்த லேஅவுட் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். ரேரா அப்ரூவ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து வெரிஃபை பண்ணி அந்த அப்ரூவ்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ரேரா அப்ரூவ்டு இருக்கிற லேஅவுட்டாக இருந்ததுன்னா எல்லாமே டாக்குமெண்ட்லேருந்து உங்களுக்கு டிரான்சாக்ஷன் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் பேங்க் லோன் போனால் கூட ரேரா அப்ரூவ் இருந்தால் ஈஸியாக உங்களுக்கு பேங்க் லோனும் கிடைக்கும். ஸோ பெரிய ஃப்ளாட்டில் நீங்கள் பெரிய லேஅவுட்டில் நீங்கள் வாங்குறதா இருந்தால் ரேரா அப்ரூவ் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அது இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு வாங்குங்க. லேஅவுட் போட்டு விற்கிறவங்க கமர்ஷியலாக ஒரு லேஅவுட் டிராயிங் ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. அந்த டிராயிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து park, road, children's play area இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டிராயிங்கில் உள்ளதுக்கும் நீங்கள் வாங்கின அப்ரூவ்டில் வந்து டிடிசி அப்ரூவ்டாக இருந்தாலும் சரி, சிஎம்டி அப்ரூவ்டாக இருந்தாலும் சரி, அந்த டிராயிங்லேயும் பார்த்தீங்கன்னா டிராயிங் உள்ள அப்ரூவ்டும் டிடிசி அப்ரூவ்டு டிராயிங்கில் உள்ள அப்ரூவ்டும் ரெண்டுமே மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துருங்க. உதாரணத்துக்கு பார்க் வந்து லேஅவுட் டிராயிங்கில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா பார்க்கோட சைஸ் கம்மியாக இருக்கலாம், இல்லை பார்க்கே இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இடத்த கூட plot போட்டு கூட விற்றுருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது லேஅவுட்டோட குவாலிட்டி வந்து நம்ம செக் பண்ணணும். அந்த லேஅவுட்டோட குவாலிட்டிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உதாரணத்துக்காக லேஅவுட்டை சுற்றி ஒரு காம்பவுண்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தரமான முறையில் போட்டிருக்காங்களா, பேஸ் வந்து அதுக்கு பில்லர்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. நீங்கள் அந்த காம்பவுண்ட் ஒட்டி ஒன்று சப்போஸ் ஒரு ஃப்ளாட் வாங்கி நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா அந்த வீடு பக்கத்தில் காம்பவுண்டுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் வீடு கட்டச்சில அந்த காம்பவுண்டு தரம் இல்லாதனால அது சாஞ்சி விழுறதுக்கு நீங்கள் எஸ்கேவேஷன் குழி தோண்டச்சில அந்த காம்பவுண்டு சரிஞ்சு விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த லேஅவுட்டோட காம்பவுண்ட் வால் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது, என்ன மாதிரி போட்டிருக்காங்கன்னு செக் பண்ணிக்கிடுங்க. உள்ளே வந்து பார்க் ஃபெசிலிட்டி கொடுத்தாங்கன்னா அது சொன்ன மாதிரி அதோட பார்க்கோட குவாலிட்டி கரெக்டாக இருக்குதா, மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க. மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லேஅவுட்டுக்குள்ளே ரோடோட சைஸ் போட்டிருப்பாங்க. நீங்கள் லேஅவுட் வாங்கினீங்கன்னா அந்த லேஅவுட்டு சென்டரில் சைட்லலாம் ரோடு போனால் டாக்குமெண்ட் படி அந்த லேஅவுட்டோட ரோடோட சைஸ் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. லேஅவுட்டில் கார்னர் பீஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா முக்கியமாக கார்னர் plot வாங்கவங்க பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஸாக இருக்குதா இல்லை ஸ்கொயராக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. கார்னர் plot எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 டிகிரியில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த லேஅவுட்ல வந்து நிறைய வீடு இருக்காது. ஃபியூச்சரில் எல்லாரும் வீடு கட்டினதுக்கப்புறம் நிறைய காரு, வண்டி, உள்ள மெட்டீரியல்லாம் வந்து வீடு கட்டுறதுக்காக Construction பண்ணதாக கொண்டு வந்தாங்கன்னா அந்த கார்னர்லேருந்து வண்டி திரும்பிச்சுல அந்த கார்னர் பிளாட்டில் தான் வந்து உங்களுக்கு டச் ஆகி போகும். ஸோ கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 டிகிரியில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கும் சேஃப்டி, அந்த லேஅவுட் உள்ள மித்தவங்களுக்கும் போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது அப்ரூவ்டு படி கரெக்டாக அந்த கார்னர் வந்து கட்டிங் இருக்குதா அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கார்னர் plot வந்து வாங்குங்க. லேஅவுட் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இபி ஃபெசிலிட்டி வந்து அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி இபி வந்து உள்ளே கொடுத்துருக்காங்களா,
ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து கொண்டு வருவாங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேஅவுட் வந்து ஸ்டார்டிங் போடதில் எல்லாமே இபி பண்ணுறேன், இபி சப்ளை வந்து கொண்டு வந்து கொடுத்துருவேன், காமன் மீட்டர் உங்களுக்கு வந்து வந்துடும், ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்துடும், மெட்ரோ சிஸ்டம் வரும், எல்லாமே ப்ராமிஸ் பண்ணுவாங்க. பட் ஒன்ஸ் சேல்ஸ் பண்ணி முடித்த உடனே அவங்களுக்கு வந்து இது வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வீடு கட்டி போனீங்கன்னா நீங்கள் தான் வாங்குற மாதிரி ஆயிரும். ஸோ ப்ராமிஸ் பண்ண மாதிரி இபி எல்லாம் உள்ள போஸ்ட்லாம் இருக்குதா எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான்னு வாங்கிடுங்க.
Plot வாங்குறதுக்கான சம்மந்தமான தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Sai Yazhini YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.